வணக்கம். இந்திய தேசிய பங்குச்சந்தை வீழ்ச்சி பெறுமா எழுச்சி பெறுமா? இதைத்தான் ஒரு சின்ன ஒரு கருத்து பகிர்வாக பார்க்க போகிறோம். ஏன்னா நிப்டின்னு சொல்லக்கூடிய இந்திய தேசிய பங்குச்சந்தை ஆரம்பிச்சதிலிருந்து கிட்டத்தட்ட அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்து பல இடர்பாடுகளை சந்திச்சு அதனுடைய உச்சபட்சமாக இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுல இருந்து இப்போ வந்து தற்சமயம் இருபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள் அந்த அளவுக்கு வர்த்தகம் நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ வந்து இந்திய பங்குச்சந்தையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து அதிக அளவுல பங்கு சந்தையில பங்கு பெற்றது வந்து கொஞ்சம் குறைவுதான். கடந்த ஆறு ஏழு வருஷத்துல பாத்தீங்கன்னா சாதாரணமா பல பேர் வந்து பங்குச்சந்தைகளை பங்குச்சந்தை வணிகத்துல ஈடுபடுறது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாகவும், அது போக நேரடியாகவே பங்குச்சந்தையில அவங்களுடைய முதலீடை வந்து செலுத்துறது, பங்குகளை வாங்கி வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி கடந்த ஆறு ஏழு வருஷத்துல ரொம்ப பொதுமக்கள் வந்து அதிகமா உள்ள வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த வணிகம் நடைபெற்று இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்திய பங்குச்சந்தை வந்து அதனுடைய உச்சத்தை தொட்டுட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சாயிரம் பாயிண்ட் அந்த புள்ளிகள் வந்து குறைஞ்சு இப்போ வணிகமாகுது. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின பங்குகள் வந்து சில பங்குகள் எழுநூறு ரூபாயில இருக்கு, சில பங்கு அறுநூறு ரூபாயில இருக்கு, ஏன் ஐநூறு ரூபாய்க்கு போன வரைக்கும் பங்குகளுடைய விலை இருக்குது. ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செஞ்சிருந்தா அவங்களுடைய முதலீடு வந்து இந்த பங்குச்சந்தை சரிவுனால ஒரு லட்சம் ரூபாயில இருந்த அதனுடைய மதிப்பு, அவர்களுடைய முதலீட்டு மதிப்பு வந்து எழுபதாயிரம், அறுபதாயிரம், ஐம்பதாயிரம், எண்பதாயிரம், குறைந்தபட்சம் இருபது இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து அவர்களுடைய மதிப்பு இழந்திருக்கிறாங்க. இப்போ முதலீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன பயம் இருக்கு. பங்கு சந்தையில நேரடியா பணம் போட்டவங்களும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா பணம் போட்டவங்களும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் போட்டவங்களுக்கும் கூட கடந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துல ஒரு லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க முதலீடு செஞ்சிருந்தா அந்த பணம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம், எண்பத்தஞ்சாயிரம், தொண்ணூறாயிரம் அளவுக்கு கிட்டத்தட்ட அதுலேயும் பத்து பதினைந்து சதவீதம் அளவுக்கு பணம் வந்து அதனுடைய மதிப்பை இழந்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில இந்திய பங்கு சந்தை வந்து மேலே போகுமா இல்லை கீழே வருமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை சந்திக்காத கஷ்டமான காலங்கள் வந்து பல இடர்பாடுகளை வந்து பங்கு சந்தை கடந்துதான் இப்ப இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஹர்ஷத் மேத்தா ஊழல்ல வந்து அந்த பங்கு சந்தையில மிகப்பெரிய ஒரு பெரும் புயல் வீசி அது கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்ரைம் கிரைசிஸ்ன்னு அமெரிக்காவில் அந்த வீட்டு சந்தை அந்த இதுல ஒரு இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல மிகப்பெரிய அளவுக்கு பங்குச்சந்தை கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதம் வந்து விழுந்து அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷமா அப்படி இருந்துச்சு. கொரோனா காலகட்டம், இந்த காலகட்டத்தில் பங்குச்சந்தை வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அளவுக்கு விழுந்து அப்புறம் ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு அதே மாதிரி இருந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய எழுச்சியை பெற்று இருபத்தி ரெண்டாயிரம் அந்த அளவுக்கு உயர்ந்து வந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவினுடைய அந்த மோடி தலைமையிலான அரசு வந்து ஆட்சி அமைக்கும் போது மூன்றாவது தடவையா மூன்றாவது தடவை ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக எடுத்து பங்குச்சந்தை வந்து இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வெறும் மூன்று மாத காலகட்டத்திலே மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுட்டு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு அப்படின்னு தொட்டுட்டு இப்போ இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்துல பங்குச்சந்தை வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. எதனால இந்த பங்குச்சந்தை உச்சத்தை தொட்டுட்டு இப்படி கீழே வந்திருக்கு? எப்பவுமே பங்கு சந்தையில் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் சொல்லுவாங்க. ஒரு பத்து சதவீதம் கரெக்ஷன் நடக்கும். ஒரு உச்சத்தை தொடும்போது அந்த உச்சத்தை தொடும்போது சில முதலீட்டாளர்கள் வந்து அவர்களுடைய லாபத்தை எடுக்கும்போது அந்த பங்குச்சந்தை வந்து கொஞ்சம் கீழே வரும். மறுபடியும் பங்குகளுடைய விலை குறைவாகும் போது மறுபடியும் முதலீட்டாளர்கள் மறுபடியும் போட்டு மறுபடியும் அந்த பங்குச்சந்தை மறுபடியும் உயரத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் பல வருட வரலாறு. உலக பங்குச்சந்தைகளும் இப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா கடந்த ஒரு இருபத்தைந்து வருடம் முப்பது வருட வரலாற்றை இந்திய தேசிய பங்குச்சந்தையினுடைய அந்த வரலாற்றை பார்க்கும்போது என்னன்னா, ஒரு பங்குச்சந்தை இறக்கம் இறங்கும் போது கிட்டத்தட்ட அது ஒரு இரண்டு மாதம் இல்லை மூன்று மாதம் நான்கு மாத கால அளவுக்கு தான் அந்த வீழ்ச்சியில கீழ் இறக்கத்திலேயே பங்கு வர்த்தகம் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மேலே வந்துடும். ஆனால் இப்போ வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் அந்த காலகட்டத்துக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஆறு மாதம் அளவுக்கு வந்து பங்குச்சந்தை வந்து ஒவ்வொரு மாதமும் இறக்கத்திலேயே இருக்குது. நம்ம nifty fifty மட்டும் கிடையாது, இந்த பிராடர் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய மிட் கேப்பு, ஸ்மால் கேப்பு எல்லா வகையான பங்குகளுமே குறைந்த புள்ளிகளோட தான் பங்கு வர்த்தகம் ஆயிட்டு இருக்கு. இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நிப்டியினுடைய அந்த பர்சன்டேஜ் ஏர்னிங்பாங்க, பங்குச்சந்தையினுடைய பர்சன்டேஜ் ஏர்னிங்பாங்க, பிஇ ரேஷியோம்பாங்க. நம்ம மார்க்கெட் வந்து நம்ம பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரத்துல என்ன நம்ம பங்குகள் வாங்கி அந்த P E ratio percentage earning ratio வந்து அப்போ வந்து பத்தொம்போது அப்படின்னு அளவுக்கு இருந்தது. இப்போ நம்ம மார்க்கெட் இருபத்தாறாயிரத்தை தொட்டுட்டு இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் அளவுக்கு இருக்குது. இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த பிஇ ரேஷியோ வந்து பத்தொன்பதரை இருபது அந்த அளவுக்கு தான் இருக்குது. மார்க்கெட் என்னமோ இருபத்தி மூணாயிரத்துல இருந்தாலும் அதனுடைய மதிப்பீடு வந்து பதினெட்டாயிரம் புள்ளிகள் வர்த்தகமான அளவுக்கு தான் இன்றைய மார்க்கெட்டினுடைய அந்த பிஇ ரேஷியோ வந்து வர்த்தகமாயிட்டு இருக்கு. இப்போ வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி அளவுக்கு அவர்களுடைய அந்த முதலீட்டை வந்து விற்று எடுத்துட்டு போகிறாங்க. இத்தனை நாள் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து ஏற்கனவே எடுத்திருக்கிறாங்க. கொரோனா காலகட்டங்கள்லையுமே விற்று எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய அளவுக்கு அவங்க தன்னோட தன்னுடைய முதலீட்டை விற்று எடுத்துட்டு போகிற அளவுக்கு நடக்கல. ஏன் அவங்க எடுத்துட்டு போகணும்? தொடர்ந்து ஆறு மாசமா வந்து அவங்க விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க.
மக்களுடைய பணம் அதிகமாக மியூச்சுவல் ஃபண்டில் வந்து முதலீடு செய்கிறாங்க. அந்த பணத்தின் மூலமாக வந்து இப்போ வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எடுத்துகிட்டு போனாலும் கூட அந்த இழப்பீடை வந்து சரி செய்கிறதுக்கு மக்களுடைய அந்த மியூச்சுவல் ஃபண்டு பணத்தை வந்து போட்டு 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 சந்தை வந்து மிகப்பெரிய சரிவை சந்திக்காம தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதே ஒரு ஏழு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து பணத்தை விற்று எடுத்துட்டு போனால் கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து ஐம்பது சதவீத அளவுக்கு வீழ்ச்சி பெற்று இருக்கும். ஆனால் அந்த ஐம்பது சதவீத வீழ்ச்சி வந்து பொதுமக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக அந்த முதலீடு செய்து அந்த பணம் மார்க்கெட்டுக்கு வந்ததுனால கிட்டத்தட்ட இருபது சதவீத அளவுக்கு தான் இன்றைய பங்குச்சந்தை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒருவேளை பொதுமக்கள் பணம் வரலன்னா பங்குச்சந்தை வந்து மிகப்பெரிய ரத்த களரியாவே ஆயிருக்கும். சரி, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எதுக்கு இவ்வளவு தொடர்ந்து வித்துட்டே இருக்கணும்? அவங்களுக்கும் ஒரு வித சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்காத? பங்குகள் இப்போ பல பங்குகள் வீழ்ந்து இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் நாற்பது சதவீத அளவுக்கு நல்ல கம்பெனிகளுடைய பங்குகள் வீழ்ந்திருக்கு, வாங்கலாமே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்விக்குறி வரலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர் வந்து ஒரு அமெரிக்காவிலிருந்து இந்திய பங்கு சந்தையில முதலீடு செய்யும் போது ஒரு ஆயிரம் டாலர் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இன்வெஸ்ட் முதலீடு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் டாலருக்கு அப்போ வந்து அறுபத்தெட்டு ரூபா இருந்துச்சு. இப்போ அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை இங்கே வாங்கி வச்சுட்டாங்க இந்தியாவில். இப்போ வந்து இப்போ நாலு வருஷம் அப்போ அவங்க முதலீடு செஞ்சு அந்த பொருள் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ அது வளர்ந்து இப்போ அறுபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கின அந்த அறுபத்தெட்டாயிரம் முதலீடு வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து எண்பத்தெட்டாயிரம் ரூபாயா மாறிடுச்சு. இப்போ நாலு வருஷத்துல அவங்க சம்பாதிச்ச அந்த தொகை வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபா அதிகமாயிடுச்சுன்னா அறுபத்தெட்டாயிரம் ரூபா முதலீடு பண்ணாங்க, எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த பொருள் வளர்ந்துருச்சு. இப்போ வந்து சரி இருபதாயிரம் ரூபாய் வளர்ந்துருச்சு, அந்த லாபத்தை நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு அந்த எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு அந்த பொருளை வித்தா இப்போ அவங்களுக்கு மறுபடியும் அவங்க நாட்டுக்கு மறுபடியும் டாலராக கன்வெர்ட் பண்ணி எடுத்துட்டு போகணும். அப்போ பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு டாலர் எண்பத்தெட்டு ரூபா. இப்போ அவங்களுக்கு எப்படி லாபம் கிடைச்சிருக்கும்? கடந்த மூணு நாலு வருஷத்துல முதலீடு செஞ்சு இங்கே அறுபத்தெட்டாயிரம் பொருள் எண்பத்தெட்டாயிரம் ரூபாயா மாறிடுச்சு. மறுபடியும் வித்துட்டு அவங்க எடு அவங்க நாட்டுக்கு டாலராக கன்வெர்ட் பண்ணி எடுத்துட்டு போகும்போது அதே ஆயிரம் டாலர் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு எந்த வித முதலீடுலையும் லாபம் இல்லை. ரூபாயினுடைய வீழ்ச்சியும் கூட வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இல்லாமல் அது தேஞ்சிட்டு போகிறது ஒரு பிரச்சனை. இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் முதலீடு ஒரு லட்சம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லட்சம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு அவங்க நாலு வருஷத்துல அவங்க வாங்கின பங்கு அப்படின்னு வச்சுட்டால் கூட எண்பத்தெட்டாயிரம் போக மீதி ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு லாபம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இந்திய அரசாங்கம் என்ன வரி விதிச்சிருக்குன்னா, வெளிநாட்டு முதலீட்டாளருக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பன்னெண்டரை சதவீதம் விதி விதிச்சிருக்கு. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே அதிகமாக லாபம் வந்துச்சுன்னா பன்னெண்டரை சதவீதம் வந்து டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிறாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா சம்பாதிச்ச அந்த ரூபாயினுடைய வீழ்ச்சியும் போக எக்ஸ்ட்ரா சம்பாதிச்ச அந்த லாபத்தையும் அவங்க இந்திய அரசுக்கு வந்து வரி வருவாயாக கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ மக்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா long term capital gain tax வந்து வந்து பன்னெண்டரை சதவீதம் போட்டிருக்கிறாங்க. அது போக short term capital gain tax வந்து ஒரு இருபது சதவீத அளவுக்கு வரி விதிச்சிருக்கிறாங்க. பங்கு சந்தையே ஒரு அபாயமான ஒரு விஷயம். நம்ம வாங்கக்கூடிய பங்குகள் வளரவும் செய்யலாம், தேயவும் செய்யலாம். இப்போ நம்ம வாங்கக்கூடிய பங்குகள் வந்து அந்த கம்பெனி திவாலாயிடுச்சுனாலும் கூட அந்த முதலீட்டாளர்களை தான் அந்த ரிஸ்க்கு சாரும். அது கவர்மெண்ட்டோ மற்ற யாரும் நிற்க மாட்டாங்க. அதே மாதிரி லா நஷ்டம் வந்தாலும் ஒரு லட்ச ரூபா போட்டு ஐம்பதாயிரம் ரூபா நஷ்டம் வந்தாலும் கூட அதை தான் அதையும் முதலீட்டாளர்கள் தான் தாங்கணும். ஒரு அப்போது முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பாக இல்லாமல் long term capital gain, short term capital கெயின்னு போடும்போது என்னன்னா அப்போ அங்கே பணம் வரத்து வந்து இயற்கையாகவே குறையும் தானே. என்னதான் நம்ம பணம் விளையாடக்கூடிய இடம்னாலும் கூட நம்ம பொருள் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம். ஆனால் அரசாங்கம் வந்து இவ்வளவு வரி விதிச்சுச்சுன்னா யாரு தான் முதலீடு பண்ண மிகப்பெரிய அளவுக்கு ஆர்வம் காட்டுவாங்க? ரூபாயினுடைய வீழ்ச்சி, அது போக இந்த டேக்ஸு, கேபிட்டல் கெயின் டேக்ஸு, இது எல்லாமே சேர்ந்துதான் இந்த பங்குச்சந்தையை கடந்த ஐந்து மாதங்களா வந்து அந்த வீழ்ச்சியிலேயே வச்சிட்டு இருக்கு. இதையும் காப்பாத்துறதுக்கு சாதாரண மக்கள், பொதுமக்களுடைய அந்த பணம் தான் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் அந்த இடத்தை நிரப்பிட்டு இருக்கு. மிகப்பெரிய சரிவை வந்து பொதுமக்கள் பணம் தான் நிரப்பிட்டு இருக்குது. அந்த சரிவிலிருந்து காப்பாத்தி பாதி அளவுக்கு குறைச்சிட்டு இருக்கு. எல்ஐசி போன்ற பொதுமக்கள் பங்கெடுத்துக்கக்கூடிய அந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட இப்போ சமீபத்திய அறிக்கை ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கு அதனுடைய பங்கினுடைய அந்த முதலீட்டு அளவு வந்து பதினாலு லட்சம் பதினாலரை லட்சம் இருந்தது, கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் கோடி அளவுக்கு அதனுடைய முதலீட்டு வந்து இழந்திருக்கு. ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கு அதனுடைய தொகை வந்து பங்கு வீழ்ச்சியினால சந்திச்சிருக்கு அப்படின்னு சமீபத்திய அறிக்கை சொல்லுது. இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் இந்திய மக்கள் வந்து எப்படியும் தன்னுடைய சேவிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சேமிப்பு பணத்தை வந்து பங்குச்சந்தையில் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக அவங்க தொடர்ந்து முதலீடு செஞ்சுட்டு தான் இருக்க போகிறாங்க. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லேயோ இல்லை ஒரே முறையில் செலுத்துகிற மாதிரியோ தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வந்தனால தான் கடந்த ஆறு ஏழு வருஷத்தில் பங்குச்சந்தை வந்து இந்த அளவுக்கு தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட இடத்துல வந்து அரசாங்கமும் அந்த வரி விதிப்பை வந்து அந்த கேபிட்டல் கெயின் சொல்லக்கூடிய அந்த வரி விதிப்பை வந்து குறைக்கணும். அப்போ வந்து பங்குச்சந்தை மிகப்பெரிய எழுச்சி பெறும். இந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் தான் இந்த பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்குது. அது போக இந்திய ரூபாயினுடைய வீழ்ச்சியும் ஒரு காரணமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில நேரடியாக பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறவங்க வந்து சரியான கம்பெனிகளை தேர்ந்தெடுத்து அந்த கம்பெனியினுடைய பிற்கால வளர்ச்சி, இந்திய பொருளாதாரம், உலக பொருளாதாரம் எல்லாத்தையும் பார்த்து தான் அவங்களுடைய சொந்த பணத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை வந்து முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பங்குச்சந்தை அபாயம் இன்றைய அளவில் இருக்குது. இதுக்கு அரசாங்கம் என்ன முயற்சி பின்னாடி எடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பங்குச்சந்தைகள் வந்து விரைவில் ஏற்றம் பெறும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.